வணக்கம் குழந்தைகளே. என்னை கிட்டி என்பார்கள். எங்கள் பொழுதுபோக்கு இல்லத்திற்கு வரவேற்கிறோம். இன்று நான் உங்களுக்கு என் அற்புதமான நண்பர்களை அறிமுகப்படுத்தப் போகிறேன். நம்முடைய நண்பர்களை சந்திப்போம். நீங்கள் தயாரா? நன்றாக இருக்கிறது. முதலில் எனது சிறந்த நண்பர் நாய் டாக்கியை சந்திப்போம்.
வணக்கம் குழந்தைகளே. நான் டாக்கி. எனக்கு பந்து பிடிக்கவும் மற்றும் வீட்டின் பின்புறத்தில் ஓடவும் விரும்புகிறேன். வூஃப் வூஃப். தன் வாலை ஆடுகிறது. நம்முடன் நிறைய மகிழ்ச்சி கொள்வோம்.
நன்றி டாக்கி. அடுத்தது நம்முடைய சிறிய ஆனால் புத்திசாலியான நண்பர் எலியாகிய ராட்டியை சந்திப்போம். வணக்கம் அனைவருக்கும். நான் ராட்டி. எனக்கு சீசை கடிக்கவும் மற்றும் சிறிய இடங்களில் ஆராய்ச்சியிலும் விரும்புகிறேன். கீஷ் கீஸ். நாம புதிய விஷயங்களைச் சேர்ந்து கற்றுக்கொள்வோம். நன்றி ராட்டி. இப்போது நம்முடைய மென்மையான மற்றும் பெரிய நண்பர் மாட்டாகிய கௌவியை சந்திப்போம்.
வணக்கம் குழந்தைகளே. நான் கௌவி. எனக்கு புல் தின்று கொண்டு பால் கொடுக்கவும் விரும்புகிறேன். மூ மூ. உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
புதிய நண்பர்களை சந்திப்பது மிகவும் மகிழ்ச்சியாக இல்லையா? நம்மிடம் டாக்கி, ராட்டி மற்றும் கௌவி இருக்கிறார்கள். ஒன்றாக நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சியும் புதிய விஷயங்களையும் கற்றுக்கொள்ளப் போகிறோம்.
வூஃப் வூஃப். ஒன்றாக விளையாடி கற்றுக்கொள்வோம்.
ஏ என் நண்பர்களை சந்தித்ததற்கு நன்றி. நம்முடனே விளையாடி கற்றுக்கொள்ள நாம் காத்திருக்கிறோம். மறுபடியும் சந்திப்போம் குழந்தைகளே. குட்பை.